வெறும் ஒரு லட்ச ரூபாயிலேருந்தே நம்மக்கிட்ட எல்லா லோடு வண்டியும் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு வெறும் ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சீட்டு கவர் கூட ஒன்றும் கிழிக்கல, புது வண்டி, அப்படியே ஷோரூம் கண்டிஷன் எப்படியோ அதே கண்டிஷனில் உங்கள் நீங்கள் இந்த வண்டி எடுத்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கோட உரிமையாளர் பேசுகிறேன். சேலத்திலே மிக பிரம்மாண்டமாக ரொம்ப பெரிய ஆட்டோ கன்சல்டிங் எதுன்னா சேலத்திலேயே ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் மட்டும்தான் நம்மக்கிட்ட. அதே மாதிரி வண்டியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமான வண்டிங்க மட்டும்தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். வண்டி அடிபட்ட வண்டி எடுக்கிறதில்ல, புக் இல்லாத வண்டி, இந்த மாதிரி வண்டிகள்லாம் நாங்கள் எடுக்க போகிறதில்ல. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, சுப்ரோ, போ அபே போட்ரு, மேக்ஸிமோ, Tata Ace gold, H D, Dost, அஞ்சு போல்ட்டு தோஸ்து, நாலு போல்ட்டு தோஸ்து, இந்த மாதிரி சின்ன வண்டி எல்சிவி வண்டி எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து தாரமங்கலம் பஸ்ஸில் ஏறுனா பால்பண்ணை பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டிங்கனாலும் நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். சப்போஸ் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து வண்டி ஸ்டார்டிங்கில் இருக்குது. வெறும் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் ஏழரை லட்சம் வரைக்குமே நம்மக்கிட்ட எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். தமிழ்நாடு முழுசுமே நம்ம உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, licence. லைசன்ஸில் light இருந்தால் போதும், பேட்சு ஹெவி இதெல்லாம் கூட தேவையில்ல, லைட் இருந்தால் போதும். நாங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் நாங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி மெயினாக உங்களுக்கு சிவில் இல்லாத இருக்கணும். வேறு வண்டி ஏதாவது எடுத்தோ வேறு ஏதாவது லோன் வாங்கி ஒழுங்காக கட்டாத இருந்தீங்கன்னா லோன் தர மாட்டாங்க. ப்ராப்பராக நீங்கள் எதுவும் வண்டி எடுக்காத, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிற அந்த மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட சப்போஸ் ஒரு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எப்படியோ அந்த மாதிரி வாங்க, நாங்கள் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்போம். சப்போஸ் எங்ககிட்ட வெறும் ஒரு லட்ச ரூபா தான் வச்சுக்கிறோம், லோன் போட மாட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி கொடுக்கணும். நம்மக்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வண்டி வச்சுருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வண்டி டவுட் அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், லைவாக நம்பர் வந்துட்டுருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வழி எதுவும் தெரியல அப்படின்னா சப்போஸ் சேலம் பஸ் ஸ்டாண்டோ இல்லை ரயில்வே ஜங்ஷனோ இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு நமக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். சண்டேவும் நாங்கள் இருக்கிறோம். சில சப்போஸ் ஒரு சிலர் சண்டே தான் நாங்கள் வருவோம் அப்படின்னீங்கன்னா சண்டே கூட நீங்கள் வரலாம். ஒரு மதியானம் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் இருப்போம். அதுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வண்டி தேவையோ அந்த வண்டி நீங்கள் இது பண்ணிக்கலாம். சப்போஸ் சின்ன சின்ன ஒரு தொழில் தொடங்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வண்டிலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லிட்டர் டீசலுக்கு வெறும் மு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் வரும். ஒரு இரநூறுவாய்க்கு டீசல் அடித்தா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயுத பூஜை, தீபாவளி இதெல்லாம் வருது. உங்களுக்குலாம் எதுக்கும் நாங்கள் கிஃப்டெல்லாம் கொடுத்து உங்களை நாங்கள் இது பண்ணல. வண்டி எடுக்கிறீங்கன்னா இந்த வண்டிக்கு தேவையானது நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சார்ஜ் எதுவும் பண்ணாமல் நாங்கள் ஃப்ரீயாகவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஏதாவது பட்டாசு, காசு, போனஸு இந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவும் கொடுக்க விரும்பல. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா வண்டிக்கு பாருங்கள் எங்களுக்கு இந்த தேவைன்னு சொல்லுங்கள், அது உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம். அது செஞ்சு கொடுத்தோம்னா உங்களுக்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டுனாலும் நீங்கள் மெக்கானிக் கூட தாராளமாக நீங்கள் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வண்டிலாம் நாங்கள் தரமாக தான் வச்சுருப்போம். வாங்க வந்து நேரில் வந்து பாருங்கள். நன்றி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனரு, மைலேஜ் ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பது கிலோமீட்டர் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்துக்கு கொடுத்துடலாம். வண்டியோட விலையே வெறும் ஒரு லட்சம் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா ஒன்னே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாத வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி.
இது எவ்வளோ கட்டுற மாதிரி வரும் இந்த வண்டிக்கு?
இது ஒரு ஐம்பதாயிரம் கட்டுற மாதிரி வரும். ஒரு ஐம்பதாயிரம் லோன் பண்ணிக்கலாம் அந்த வண்டிக்கு. மகேந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா சைடு ஆங்கிலே கட்டலை, வெறும் ஷோரூம் கண்டிஷன் அப்படியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி இது.
இது எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கா?
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல தான் இருக்குது.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா கட்டுற மாதிரி வரும். ஒரு ஒன்னே கால் ரூபா லோன் வாங்கிக்கலாம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்டில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் சொல்லுது. புது தொட்டி புது சைடங்களோட இருக்கும். சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது.
எஃப்சி இன்சூரன்ஸு
எல்லாம் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மகேந்திராவில் மேக்ஸிமம் ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு கிடைக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சியோட எடுத்து கொடுத்தலாம். இன்ஜின் வேலை செஞ்சாச்சு. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இன்ஜின் வேலை செஞ்சு பில்லோட கொடுத்தலாம் அந்த வண்டி. இதோட ப்ரைஸு ஒன்று எழுபத்தஞ்சு கிடைக்கும். டிஎன் ஐம்பத்தி நாலு நம்பரு, சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. மகேந்திராவில் மேக்ஸிமம் வண்டி இது.
எஃப்சி இன்சூரன்ஸு
எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், லைவ்ல எடுத்து கொடுத்துருவோம்.
டயர்ஸ் எல்லாம் என்ன கண்டிஷன் இருக்கும்?
டயரெல்லாம் ஒரு ஐம்பது காசு பட்டுன்னு இருக்கும்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இது ஒரு ஒரு லட்ச ரூபா பக்கம் கட்டுற மாதிரி வரும். ஒரு எழுபத்தஞ்சு ரூபா லோன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, பொலிரோ மேக்ஸ் டெக் ப்ளஸ்ஸு, சின்ன வண்டி இது. இது புது தொட்டி புது சைடாங்களோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கிடைக்கும். இது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் அஞ்சு இருபத்தஞ்சு.
கட்ட
ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, டாடா ஏசி கோல்டு, ரெண்டு ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புது தொட்டி புது சைடாங்களோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சத்துக்கு கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த டாடா ஏசி நீங்கள் எடுத்துக்கலாம்.
டாடா ஏசி கோல்டில் ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சரை லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு ஐம்ப ஒரு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸு
எல்லாம் ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம்.
ஓகே. வண்டி கண்டிஷனில் எப்படி இருக்குது?
வண்டி கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கும். நாலு டயரு முக்கா பட்டுன்னு இருக்கும். வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடாங்கில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கு கிடைக்கும்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருந்தால் போதும், அந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே சார்.
டாடா ஏசி கோல்டில் ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸு
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். டீசல் வண்டி டாடா ஏசி கோல்டில் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே டீசல் வண்டி தான் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சைடு ஆங்கிள் தொட்டியெல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாமே புதுசு, சைடு ஆங்கிள் போட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
டயர்ஸ் எல்லாம்
டயர்ஸ் எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது காசு பட்டுன்னு இருக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு டாடா ஏசி கோல்டு, சென்சார் இல்லாத வண்டி இது, சாதா இன்ஜினு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சத்துக்கு கிடைக்கும். ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸு
ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு.
டயர்ஸ் எல்லாம்
நாலு டயர் புது டயரோட இருக்குது.
தொட்டி சைடு ஆங்கிள்லாம்
தொட்டி சைடாங்கெல்லாம் புது தொட்டி புது சைடாங்களோடய இருக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு மகேந்திரா சுப்ரோவில் மினி ட்ரக்கு, சின்ன வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்கும். வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் இது, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு. இதுக்கு பார்த்தீங்கன்னா லோன் ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கிக்கலாம். இதுக்கும் ஒரு ஐம்பதாயிரம் முன் பண்ண இருந்தால் போதும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி கடையில் ஓடிட்டு இருந்த வண்டி தான் இது. இது லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி. வண்டி ஆர்சி புக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரியாணி கடை பேர் நேமில் தான் வண்டி ஆர்சி புக்கே இருக்கும். சுப்ரோவில் மினி ட்ரக் இது, லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான் இது.
சரி, இந்த வண்டி இப்போ கண்டெய்னரோட இருக்கா?
கண்டெய்னரோட அப்படியே கொடுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்த வண்டி எல்லாமே ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம்.
ஸோ இப்போ ஒருவேளை இது எனக்கு சைடு தொட்டி இது கேட்டால் தொட்டி மாற்றி கொடுத்துடலாம்.
போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு சைடு ஆங்கிளும் போட்டு கொடுத்துருவோம்.
Okay, rate?
Rate ஒரு நாலரை லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இது Tata Ace gold single owner வண்டி இது.
ஆ மறுபடியும் சொல்லுங்கள்.
இது எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. புது தொட்டி புது சைடாங்கில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு லட்ச ரூபா லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம்
ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். டாடா ஏசி கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் ஒன் வண்டி தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். சீட்டு கவர் கூட ஒன்றும் கிளிக்கல. புது புது வண்டி. உங்களுக்கு ஷோரூம் வண்டி வேணும்னா இங்கே ஆசிர் கன்சல்டிக்கு வாங்க, நம்ம கிட்ட இருக்குது.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்து அறுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மகேந்திராவில் சுப்ரோ டி டூ அஞ்சு கீர் வண்டி இது, பெரிய வண்டி இது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கு கிடைக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி இது, வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். அந்த வண்டி இருபத்தி ரெண்டு வரும் மைலேஜ்.
இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்?
மகேந்திரால சுப்ரோ டி டூ மாடல், அஞ்சு கீரு, பெரிய வண்டி இது.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கட்டினா போதும், மீதி லோன் போட்டுக்கலாம்.
ஓகே.
டாடா ஏசி எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். மூணே முக்கால் லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். வெறும் இருபத்தையாயிரம் இருந்தால் போதும், அந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எக்ஸல்லாம் பெரிய வண்டி அது.
எக்ஸல்ல பெரிய வண்டி இது. டாடா ஏசியில் ஒரு அடி தொட்டி நீட்டம் வரும், சாதா இன்ஜின் இது, சென்சார் கிடையாது இது.
ம்.
அசோக் லேலண்ட் தோஸ்து, ரெண்டு ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. டிஎன் எண்பத்தெட்டு நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு அறுபது எழுபது ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸு,
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு.
வண்டி கண்டிஷன் எப்படி இருக்கு?
புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா சொல்லுது. நேரில் வாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.